Hello, welcome to our channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷத்தில் செய்யக்கூடிய இட்லி பொடி ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது, எல்லாருமே சாப்பிட்லாம். டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து உடச்ச கடலை, அதை பொட்டு கடலைன்னு சொல்லுவாங்க, அது வந்து ஐம்பது கிராம் எடுத்துக்கிறேன். அப்புறம் வந்துட்டு நறுக்குன வெங்காயம் ஒரு பாதி சைஸ் வெங்காயத்தை நறுக்கி வந்து சேர்த்துக்கலாம். கூட வந்துட்டு ஒரு நாலு பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், வாசமாகவும் இருக்கும். பூண்டு வந்து நீங்கள் தோலோடவே சேர்த்துக்கலாம், எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. பூண்டு சேர்த்தாச்சு. பூண்டு சேர்த்துட்டு நம்ம இது கூட வந்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு வந்து நம்ம சேர்த்துடுறோம். அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து இது கூட என்ன சேர்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா கருவேப்பிலை. கருவேப்பிலை வந்துட்டு காஞ்ச கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா எண்ணெயில் வதக்கின கருவேப்பிலை இருக்கும் பார்த்தீங்களா, அப்படின்னு சேர்த்துக்கலாம். இல்லை ரா கருவேப்பிலை பச்சையாக இருந்தாலுமே ஒன்றும் இல்லை, ஏன்னா நம்ம அதை வந்து ஸ்டோர் பண்ண போகிறது இல்லை, நம்ம இன்ஸ்டண்ட்டாக ரெடி பண்ணி சாப்பிட போகிறோம். அதனால் பச்சை கருவேப்பிலை கூட சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கருவேப்பிலை சேர்த்துட்டு இது கூட வந்துட்டு தனி மிளகாத்தூள் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்துட்டு நான் கால் ஸ்பூன் தான் வந்து சேர்க்குறேன். அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா வந்துட்டு காரம் அதிகமாகிடும், நல்லா இருக்காது. அதனால் கண் கம்மியாக சேர்த்துக்கலாம். ஏன்னா பூண்டு காரம்லாம் இருக்குது பார்த்தீங்களா, தெரியணும். அதனால் கால் ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது கூட வந்து டேஸ்ட்டை கூட்டுறதுக்காக குழம்பு தூள் இருக்குது பார்த்தீங்களா, குழம்பு மசாலா தூள், அது வந்துட்டு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ரெண்டுமே ஈக்குவல் அமௌண்ட் எடுத்துக்கோங்க, கால் ஸ்பூன் கால் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ரொம்ப டேஸ்ட் சூப்பராக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா வந்துட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அது வெங்காயம் வந்துட்டு கொஞ்சம் தண்ணி விட்டதுனால நம்ம இன்ஸ்டண்ட்டாக சாப்பிட தான் போகிறோம், அதனால் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆக்சுவலாக வெங்காயம் வந்து காலைல குக்கிங்க்காக சமையலுக்காக நறுக்குனது, அந்த வெங்காயம் போட்டதுனால கொஞ்சம் தண்ணி விட்ட மாதிரி இருக்குது. நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக நறுக்கி போட்டிங்கன்னா நல்லா பவுட்ரு மாதிரி வரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது கூட வந்துட்டு நம்ம வந்து எண்ணெய் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் நல்லெண்ணெய் மிக்ஸ் பண்ணிங்கன்னா நல்லது, கோகோனட் ஆயில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து சன்ஃப்ளவர் ஆயில் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் வெயிட் லாஸில் இருக்கீங்கன்னா எண்ணெய் சேர்க்காம சாப்பிடுங்க, ரொம்ப சூப்பரு, சூப்பராக இருக்கும். அப்புறம் நெக்ஸ்ட் என்னென்னு கேட்டிங்கன்னா இது வந்துட்டு கர்ப்பிணி பெண்கள் சாப்பிட்லாம். இதில் ஃபோலேட் இருக்குது, மெக்னீஷியம் இருக்குது, பாஸ்பரஸ் இருக்குது, கால்சியம் இருக்குது, அண்ட் ரிச் ஃபைபர் கண்டென்ட் இருக்குது. முக்கியமாக வந்து ப்ரோட்டீன் இருக்குது. எல்லாருமே எடுத்துக்கலாம். வெயிட் மேனேஜ்மெண்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் சுகர் பேஷண்ட் எடுத்துக்கலாம். நம்ம சுகர் லெவலை வந்துட்டு கம்மி பண்ணும். ஏன் கேட்டிங்கன்னா அது வந்து லோ கிளைசிமிக் இண்டெக்ஸ். நம்மளுக்கு வந்துட்டு உடச்ச கடலை லோ கிளைசிமிக் இண்டெக்ஸ் இருக்கிறதுனால சுகர் பேஷண்ட் வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். கர்ப்பிணிகள் வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸில் வந்துட்டு நீங்கள் உடச்ச கடலை வந்து அதிகமாக சேர்த்துக்கோங்க, ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எக்கச்சக்கமான நியூட்ரிஷன்ஸ் இதில் குவிஞ்சு கிடக்குது. ரொம்ப சீக்கிரமாக ரெடி பண்ணலாம், ஒரு நிமிஷம் கூட நம்மளுக்கு ஆகாது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. Thank you so much. Next வீடியோவில் பார்க்கலாம்.